Hello friends, welcome to Journey's Cartoons. இன்னைக்கு நம்ம welcome to Japan Missus Elf season one episode one தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு எபிசோட் மலை வேற லெவலில் இருக்குன்னு சொல்லி ஆகணும். சொல்ல பத்தின வீடியோக்குள்ள டேரக்ட் என்ட்ரி ஆயிக்கலாம். கதையோட ஸ்டார்டிங் சீனில் பேக்ரவுண்ட் வாய்ஸில் நம்ம ஹீரோ தான் பேச ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலாக அந்த உலகத்தில் வந்துட்டு என்னதான் அழகாக இருந்தாலும் மிஸ்டீரியஸான விஷயங்கள் நிறையவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த வகையில் வந்துட்டு அழகாக இருக்கவங்க எல்லாருமே அறிவாளியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே சமயத்தில் குண்டா இருக்க எல்லாருமே நிறையா சாப்பிடுவாங்கன்னு கிடையாது, ஒல்லியாக இருக்கவங்க எல்லாருமே கம்மியாக சாப்பிடுவாங்கன்னு கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ பேச ஆரம்பிக்கிறான். கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. கரெக்டாக ஆறு மணி ஆகவும் நம்ம ஹீரோ வந்து அவன் ஒர்க் அவுட் எந்திரிக்கிறான். எந்திரிச்ச உடனே வந்து கோ ஒர்க்கர்ஸ்லாம் சேர்ந்துட்டு ஒரு பார்ட்டி ஒன்று பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தட்டி விட்டுட்டு அவன் வீட்டுக்கு போகிறான். அண்ட் வீட்டுக்கு போன உடனே வந்துட்டு ஒரு ஆர்டினரி பர்சன் மாதிரி சமைக்க ஆரம்பிச்சிடுவான். அண்ட் சமைச்சு அந்த சாப்பாடு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி பக்கத்தில் வைப்பான். யாரா அவன் தூங்க போறதுக்கு முன்னாடி பக்கத்தில் வைக்கிறான்னு பார்த்தா ஆக்சுவலாக எதுக்கு அப்படி பண்றாங்கிறத அவனே வந்து பதில் சொல்லுவான். இவனுக்கு சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு மிஸ்டீரியஸான விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே இவனுக்கு அந்த கனவு உலகத்துக்குள்ள வந்து போற சக்தி கிடைச்சிருக்கு. அண்ட் அந்த மாதிரி தான் இன்னைக்கும் வந்துட்டு கனவு உலகத்துல போயிருக்கான். அண்ட் அந்த இடத்துல வந்துட்டு காலங்காத்தால ஏழு மணி ஆகுது. அண்ட் அதாவது நேத்திக்கு நைட்டு இந்த இடத்துல தான் படுத்து தூங்கியிருக்கான். ஸோ இப்போ தூங்குறப்ப கரெக்டாக எந்திரிக்கிறான். அதாவது அந்த மிஸ்டீரியஸான வேர்ல்டில் எந்திரிக்கிறான் கரெக்டாக. அண்ட் என்னதான் நிஜ உலகத்தில் நம்ம ஹீரோ அடல்ட்டாக இருந்தாலும் இந்த ஃபேண்டசி உலகத்தில் நம்ம தலை வந்துட்டு ஒரு டீனேஜர். அண்ட் அப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு பக்கத்தில் இருக்க நதியில மூஞ்சி கழுவிட்டு இருப்பான். அண்ட் அதே மாதிரி மனசுல யோசிப்பான், இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பாக ரொம்ப ஸ்லோவாக தான் ஏஜ் ஆகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு அந்த இடத்துக்கு ஒரு எல்ஃப் வருவாங்க. அண்ட் அப்போ தான் நம்ம ஹீரோவோட பேரையும் சொல்றாங்க. அண்ட் நம்ம ஹீரோவோட பேரு கிட்டாஷே காசுஹீரோ. அப்புறம் நம்ம ஹீரோ கேட்குறான், ஆக்சுவலாக மாதிரி நீ வந்துட்டு இந்த கில்டில் சேர்ந்தக்கப்புறம் நீ காட்டு பக்கமே வரதில்லை அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மாதிரி நீனும் அதே மாதிரி தான் காட்டுக்குள்ளே தான் இருக்கிற, நீ எப்பயுமே செட்டிக்குள்ளே வரமாட்ற அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க. அண்ட் ஆக்சுவலாக நம்ம ஹீரோவோட பேர் வந்து காசு ஹீரோ. பட் வந்துட்டு அவன் இந்த ஃபேண்டசி உலகத்தில் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு நேம் மாதிரி என்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் அவன் சின்ன வயசுல வந்து தப்பாக என்டர் பண்ணியிருக்கான். ஸோ அதனால வந்துட்டு ஸ்பெல்லிங் மிஷின் தப்பானனால நம்ம ஹீரோ பேர் வந்துட்டு காசு ஹீஹோ. ரூயின்ஸை பார்க்க போலாமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்குறப்ப மாரி வந்துட்டு வரலன்னு சொல்லுவா. என்கிட்ட லஞ்ச் இருக்குப்பா, நான் லஞ்ச் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்க. உடனே மாரி வந்துட்டு ஓகே நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அண்ட் ஆக்சுவலாக மரிக்கு வந்துட்டு Mystery சால்வ் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். உனக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்து கேட்க, எனக்கு நீ இருந்தால் தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை போடுவான். அண்ட் உடனே அவ்வளோ கணத்தை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிடுவா. அண்ட் மாதிரி அவளோட பவர்ஸை யூஸ் பண்ணி அந்த இடம் இருட்டா இருந்தாலும் அவ பவர்ஸை யூஸ் பண்ணி அந்த இடத்த வெளிச்சமாக்கிடுறா. அண்ட் கொஞ்சம் தூரம் நடந்து போறாங்க. அண்ட் போறப்ப உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு இடம் மாட்டுது. உடனே வந்து மரி வந்து உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தோட போறா. நம்ம ஹீரோ ஆக்சுவலா எதுக்காக நைட் நேரத்தில் சமையல் பண்ணி அதை லஞ்சா கட்டினா, அதாவது பேக்கிங்லாம் பண்ணா அப்படின்னா இதுக்காண்டி தான், நம்ம மரி சாப்பிட்றதுக்காக தான். அண்ட் மரி வந்து வாயில வைக்கிறா, வச்சோன்னே செம்ம டேஸ்டா இருக்குது. ஆக்சுவலா நம்ம ஹீரோ வந்து ஹெல்த்தியான இன்கிரீடியன்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கான். ஸோ அதுவுமே வந்து இந்த சாப்பாடு இன்னும் கொஞ்சம் உயர்த்தி தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதை பின்னாடி இருந்து யாரோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பட் நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்ணல. ஆனா அப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு என் கூட சேர்ந்து அட்வென்ச்சர் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்க, அட்வென்ச்சரா, எனக்கு நீ லஞ்ச் கொடுத்தினா நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த எல்ஃப் சொல்லுவா. அண்ட் ரெண்டு பேருமே நடந்து போயிட்டு இருக்க சடனா வந்துட்டு நம்ம மரி வந்து நம்ம ஹீரோவை பிடிச்சி இழுத்துருவா. என்னன்னு கேட்டா அங்க யாரோ நிக்கிறாங்க அப்படிங்க லிசர்ட் மேன் தான் அங்க நிப்பான். உடனே நம்ம ஹீரோ ஓடி போய் அட்டாக் பண்ற மாதிரி போவான். நம்ம மரியும் வந்துட்டு ஏன்டா இப்படி அவசரப்பட்டுட்டு அப்படிங்க டக்குன்னு போயிட்டு நம்ம ஹீரோ வந்து ஐஃபை போட்டு நண்பா நல்லா இருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி ஜாலியா பேச ஆரம்பிச்சிருவானுங்க. அண்ட் அப்புறம் தான் புரிய வருது இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் போல இருக்குது. உடனே லிசர்ட் மேன் சொல்றான், டேய் நீ கூட ஹெல்ப் கூட ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்க, நான் அந்த தன்னந்தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி அவன் வருத்தப்படுவான். அண்ட் ஆக்சுவலா லிசர்ட் மேனும் நம்ம ஹீரோவும் வந்துட்டு ஒரு வேற விதமான பாஷையில பேசிக்கிறாங்க. அந்த ஒரு பாஷை எல்ஃபுக்கு புரியவே இல்லை, அதாவது மரிக்கு புரியல. அண்ட் உடனே மரிக்கிட்ட வந்து நம்ம ஹீரோ வேற ஒரு லாங்குவேஜ் பேசுறான். ஸோ இதுதான் நம்ம ஹீரோ கிட்ட இருக்க பவர் போல இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உள்ளுக்கு போறாங்க. போயிட்டு ஒரு இருட்டான இடத்துக்கு கூட நிக்கிறாங்க. நின்னுக்கிட்டு நம்ம ஆளுக்கு ஒண்ணு கண்ணு தெரியலையா, உடனே வந்துட்டு எல்ஃப் அதாவது மரி தான் வந்துட்டு நம்ம ஹீரோக்கு வந்து கண்ணு தெரியிற பவர், அதாவது நைட் விஷன் பவரை போட்டு விடுவா. அண்ட் போட்டு விட்டு அடுத்த செகண்ட் நம்ம தலைவன் கீழே எட்டி பார்த்தா ஒரு பெரிய டிராகன் படுத்து தூங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட சத்தம் போடாம இந்த இடத்த விட்டு போயிடணுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லுவான். பட் கை காலு சும்மா இல்லாம கண்ட இடத்துல தட்டி விட டக்குன்னு அவளும் கத்த ஆரம்பிச்சிருவா. இவ்வளவு பெரிய டிராகன் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அப்படி இப்படின்னு கத்த அந்த டிராகன் காதுல விழுந்துடும். விழுந்த அடுத்த செகண்ட் கேட்டு அதுன்னு எல்லாம் மூடிடும். அண்ட் அப்படியே லைட்டா அந்த டிராகன் எட்டி பார்க்க நம்மளுக்கே பாக்குறப்ப அள்ளு விடுது, அவங்களுக்கும் அள்ளு விட்டு போச்சு. அண்ட் சடனா அந்த டிராகன் அட்டாக் பண்ண நம்மளும் செத்து போயிடுவான். செத்து போன அடுத்த செகண்ட் நிஜ உலகத்துல வந்துட்டு கண்ணை முழிப்பான். கண்ணை முழிச்சிட்டு பக்கத்துல பார்த்தா யாரோ படுத்து கிடப்பாங்க. பார்த்தா எல்ஃப் தான் படுத்து கிடக்கு. இத்தனை நாள் வரைக்கும் அவன் கனவுல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான், கனவுக்குள்ளதான் போயிட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். பட் சடனா பார்த்தா தான் தெரியுது இது எல்லாமே ரியல் லைஃப்ல நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறது. அண்ட் பயத்துல நின்னுகிட்டு இருக்க எல்ஃபும் எந்திரிக்குது, அதாவது மரியும் எந்திரிக்குது. எந்திரிக்கிறப்ப வந்துட்டு ட்ரெஸ் இல்லையா, உடனே வந்துட்டு என்னம்மா இப்படி எந்திரிக்கிறியா அப்படின்ற மாதிரி தான் நம்ம மரியை பார்த்து நம்ம ஹீரோ கேட்பான். உடனே மாதிரி ஒரு கத்து கத்தி நம்ம ஹீரோ மேல தலகாணியா விட்டு எரியும். அண்ட் மரிக்காக ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதுக்காக நம்ம ஹீரோ கடைக்கு போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு அதெல்லாத்தையும் எடுத்துட்டு வரான். வா வந்து பார்த்தா தான் வந்துட்டு நம்ம மரி வந்துட்டு வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கா எல்லாமே. ஒருவேளை மரிக்கு இந்த இடம் பிடிக்கலையோ, அவ பாக்குறப்ப கொஞ்சம் டென்ஷனா இருக்க மாதிரி இருக்கேங்கிற மாதிரி நம்ம ஆள் வந்து சொல்லிட்டு இருக்கப்பயே எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மரி கத்த ஆரம்பிச்சிடுவா. அண்ட் மரி உடனே ஒரு இடத்த பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டுவா. அந்த இடத்துல தான் மேஜர்ஸ் எல்லாருமே இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல மேஜர்ஸ்ல இருக்க மாட்டாங்க, அது செரி பிளாசம், அது ஆக்சுவலா நல்லா இருக்கும், இன்னைக்கு நான் ஆக்சுவலா ஆஃபீஸ்க்கும் லீவ் தான், வா போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம் அப்படிங்க. உடனே மரி சந்தோஷமாய் கட்டி பிடிச்சிருவா. அண்ட் அதுக்கப்புறம் அந்த எல்ஃப் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வர நம்ம ஹீரோ யோசிப்பான், எதனால இந்த உலகத்துக்கு வந்தா, மேபி இந்த டிராகன் ஃபயர் பண்றப்ப நாங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு இருந்தோம், ஸோ அப்ப மேபி எதுவும் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஸோ ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வருவா. அப்ப பாக்குறப்ப அவ காது மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கும். ஸோ அதை மறைச்சிட்டா தான் வந்துட்டு இந்த ரியல் வேர்ல்டுல எங்கேனாலும் சுத்த முடியும் அப்படிங்கிறதுனால ஒரு கேப்பை மாட்டி விட்டுருவான். அண்ட் அப்பதான் மரி கேப்பா, ஆக்சுவலா வந்துட்டு இந்த ஜப்பான் ஜப்பான் சொல்லுவியே அது இந்த உலகம் தானா அப்படின்னு கேட்க ஆமான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து மரியை வந்து ஜப்பான்ல இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டு போறான். அண்ட் அங்க போயிட்டு நம்ம மரி வந்து எல்விஸ் பாஷை தான் பேசுவா. ஸோ அது யாருக்கும் புரியாதுங்கிறனால நம்ம ஹீரோவே வந்துட்டு ஆர்டர் பண்ணி கொடுக்குறான். அண்ட் அப்பதான் மரி பேச ஆரம்பிக்கிறா. ஆக்சுவலா அந்த டிராகன் அட்டாக் பண்ணக்கப்புறம் எனக்கு என்ன ஆச்சுங்கிறது எனக்கே தெரியல அப்படிங்க. நம்ம ஹீரோவும் அதே தான் சொல்லுவான், எனக்கும் தெரியல, ஆக்சுவலாக இது நாள் வரைக்கும் நான் வந்துட்டு கனவு உலகத்துல தான் உன்னை மீட் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். பட் எப்படி வந்துட்டு அந்த டிராகன் அட்டாக் அப்புறம் என் பக்கத்துல வந்து படுத்தியோ அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் இது எங்கேயோ ஒரு இடத்துல ரியாலிட்டியில நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். ஆனா இப்ப மரி கேட்கிறா, அப்ப நான் அந்த உலகத்துல நான் செத்து போயிட்டேனா அப்படிங்க. நீ செத்தலாம் போல, திரும்ப தூங்குறப்ப நீ அந்த உலகத்துல இருப்ப அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். ஆனா அதையும் தாண்டி அந்த உலகத்துல நான் ரொம்ப கம்மியான டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் ஏஜ் ரொம்ப ஸ்லோவா மூவ் ஆகுது. பட் நான் ரியாலிட்டியில வந்துட்டு நான் எனக்கு ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்க. ஓ அதனால தான் நீ மெச்சூரிட்டியா பிஹேவ் பண்றியா இந்த உலகத்துல அப்படிங்கிற மாதிரி கேட்பான். ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலா எல்ஃப் எலும்பு எதுவுமே வந்து மீட் சாப்பிடாது. பட் நம்ம மரி மட்டும் மீட்லாம் சாப்பிட்றா, நான்வெஜ்லாம் விரும்பி சாப்பிட்றா. அதுக்கப்புறம் செரி பிளாசம் போறாங்க. அங்க போயிட்டு ரெண்டு பேருமே ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. ஸோ இதோட அந்த எபிசோட முடிக்கிறாங்க. இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. ஆக்சுவலா இது வந்து ஒரு லவ் சம்பந்தப்பட்ட Anime தான். ஸோ இது வரைக்கும் ஆக்ஷனா பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சடனா ஒரு சேஞ்ச் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலா அந்த ஃபர்ஸ்ட் எபிசோட அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஹீரோ வந்துட்டு தினம் தினம், அதாவது சின்ன வயசுல இருந்து அந்த கனவு உலகத்துல போயிட்டு இருக்கான். பட் சடனா இன்னைக்கு தான் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மொமெண்ட் நடக்குது. அதாவது நம்ம கனவு உலகத்துல மீட் பண்ற ஒரு எல்ஃப் வந்து லஞ்ச லைஃப்லயும் வருது. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அந்த பொண்ணு வந்துட்டு சடனா அந்த அட்டாக்ல வந்து நம்ம ஹீரோவோட சேர்ந்து இருந்திருக்கு. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்னால வந்துட்டு மேபி ரியல் உலகத்துல வந்திருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஹீரோவோட ஒரு டைப் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லணும். ஸோ இதே மாதிரி தான் அந்த Anime இருக்க போது. உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறப்ப நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா அந்த பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.